அவருக்கு ஆங்கிலம் தெரியும், எனக்கு தமிழ் தான் தெரியும். பேசவே முடியாத ஊமைக்கு அது கூட தெரியாதில்ல. அவரை விட நான் எவ்வளவோ பெரிய ஆளு தான், எனக்கு பேசவாவது முடியுதில்ல அப்படின்னு நான் முடிவெடுத்தேன். அதுக்கு அடுத்தது தான் அவர் சொல்றாரு, இங்க எல்லாரும் பார்க்கும்போது எனக்கு கஷ்டமா இருக்கும், நான் குடிசை வீடு, இவங்கெல்லாம் எவ்வளோ பெரிய கோபுரங்கள்லேருந்து வந்திருக்காங்க. அப்ப நினைச்சேன், தரையிலிருந்து பார்த்தா குடிசையை விட கோபுரம் உயரமாக இருக்கும், ஆனா ஆகாயத்திலேருந்து பார்த்தா குடிசையும் கோபுரமும் ஒரே உயரத்துல தான் இருக்கும். அதனால ஆகாயத்திலேருந்து பார்க்கறதுன்னு முடிவு பண்ணேன். எங்கிருந்து வ இது பாரத பண்பாடு. எங்க தைரியம் தொலைஞ்சுதோ அங்கிருந்து தைரியம் வரணும். எங்க அன்பு காணாம போச்சோ அங்கிருந்து அன்பு பெருக்கெடுக்கணும். எங்க அச்சத்தினால பின்வாங்குறீங்களோ அந்த அச்சத்தை உடைச்சிட்டு தான் வெளியில வர முடியும். ஒரு யுத்த பூமியில பிறந்ததுதான் ஒரு பகவத்கீதை. ஏசி ரூம்ல உட்காந்துட்டு எல்லா வசதிகளையும் வச்சுக்கிட்டு பத்து பேர் நம்ம பக்கத்துல நிக்க எழுதின பாடல் அல்ல, மெட்டமைத்து எழுதப்பட்ட பாடல் அல்ல. எப்ப கையில இருக்கக்கூடிய காண்டீபமும் கழண்டு விழுந்து போய் செஞ்ச எல்லா தவங்களும் போக, திவ்யாஸ்திரங்கள் அத்தனையும் கைக்கு உதவாதுன்னு போக, பயம் கிருஷ்ணன் விஸ்வரூபம் எடுக்கிறதுக்குள்ள அச்சம் தானே பெரிய விஸ்வரூபம் எடுத்தது. அப்படி இருக்கும்போது அச்சம் பிறந்த இடத்திலிருந்து மட்டும்தான் அதற்கான துணிச்சல் வரும். துணிச்சல் அப்படிங்கிறது அச்சம் இல்லாத தன்மை அல்ல, அச்சத்தை அடக்கி அதன் மேல் ஏறி நிற்கக்கூடிய பக்குவம். Courage is not absence of fear, courage is controlled fear. எல்லா தைரியசாலிக்கும் உள்ளுக்குள்ள அச்சம் உண்டு. அது அச்சம்னு அடையாளம் தெரிஞ்சு அதன் மேலே ஏறி நிற்கக்கூடிய தைரியம் இருக்கு இல்லையா? அவர் அதை சொல்லிட்டே வந்து அடுத்தது அவர் என்ன பண்ணினாரு, he is an M B A. பக்கத்துல எங்க இங்கன்னு லட்சக்கணக்கா கொடுத்துட்டு சாதாரணமா வாங்கிட்டு வரதில்லை. He is an I I M product. சொப்பனத்துல கூட ஐஐஎம் ப்ராடக்ட் ஆவோமான்னு கற்பனை பண்ணியிருப்போம். சுலபமாக பதினஞ்சு லட்சத்துக்கு மேல செலவாகும் வருடத்திற்கு. இப்போ அவர் சொன்னாரு, என்ட்ரன்ஸ் நான் கிளியர் பண்ணிட்டேன் அப்படின்னா இதை காமிச்சு நான் கடன் வாங்க முடியும். நான் சாதாரண நபர்னு நினைச்சிடாதீங்க. எனக்கு கடன் கொடுக்கறவங்க நான் எதை மூலதனமா வைக்கிறேன் தெரியுமா? என்னுடைய உழைப்பை, என்னுடைய அறிவை, என்னுடைய துணிச்சலை, என்னுடைய நம்பிக்கையை இதை மூலதனமா வைக்கிறேன் அப்படின்னு அவரை பார்த்துட்டு வரும்போது நான் நினைச்சேன், இது இந்த ஒரு தைரியத்தை உங்களால உங்க குழந்தைங்களுக்கு கொடுக்க முடியும். நமக்கு முன்னால போன தாய் தகப்பன் நம்ம உள்ளங்கைய பிரிச்சு கொடுத்து பக்கத்துல உட்காந்து இதை அத்தனையும் சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த நாட்டுல வறுமை எல்லாருக்கும் பழகினதுதான். இந்த நாட்டுல மூணு இட்லி திங்கக்கூடிய இடத்துல வீட்டுக்கு விருந்து வந்தா அந்த மூணுங்கிறது ரெண்டா குறையும், ரெண்டுங்கிறது ஒன்னா குறையும். இல்லைன்னா பழைய சாப்பாட்டுல மோரை ஊத்தி கரைச்சு ஆளுக்கு ஒரு வாய் கொடுத்துட்டு வந்த விருந்தாளிய உபசரிச்சு அனுப்புன நாடுதான். எல்லா நாடும் அம்மாவை கொண்டாடும், எல்லா நாடும் அப்பாவை கொண்டாடும், எல்லா நாடும் ஆசிரியரை கொண்டாடும். ஆனா அதிதி தேவோ பவன் சொன்னது இந்த நாடு மட்டும்தான்.
விருந்து புறத்திருக்க வெளியில விருந்தாளி உட்கார்ந்து இருக்கும் போது சாவா மருந்தெனினும் வேண்டற்பார். நீ சாகவே முடியாதுங்கிற அமிர்தம் உனக்கு கொடுத்தாலும் அது நஞ்சாக போகும், அதை தொடாதேன்னு சொன்ன நாடு இது. அதனால ஒரு திண்ணை, அதனால ஒரு சோற்றுப்பானை, அதனால பெரிய பல வீடுகள்ல பாட்டிகள் ராத்திரி நேரம் வந்து கதவை சாத்துறதுக்கு முன்னால, வீட்டு வாசல கதவை கேட்டை மூடுறதுக்கு முன்னால கேட்பாங்க, ராப்பட்னி இருக்கிறவங்க யாராவது இருக்கீங்களா அப்படின்னு கேட்பாங்க. இப்ப கேட்கறதுக்கும் நாதி இல்லை. இந்த கதையும் நம்ம யார்கிட்டயும் சொல்றது கூட கிடையாது. மொட்டை மாடியில பாட்டி உட்கார வச்சு பத்து குழந்தைங்களுக்கு சோறு போட பாதி வயிறு நிறைஞ்சு மீதி வயிறுக்கு பானை தண்ணியை குடிச்சிட்டு போனவங்க இதுல கண்டிப்பா இருப்பீங்கன்னு நம்புறேன் நான். ஆரோக்கியமான சிக்கனம் இருந்த நாடு இது. நூறு சதவீதம் சாப்பிடலாம் அப்படின்னா ஐம்பது போதும்னு சொன்ன நாடு இது. சமைக்கும் போது ஒரு புடி அரிசி அங்க இருக்கக்கூடிய பானையில போட்டு அந்த பானைக்கு சர்வோதய பானைன்னு இருந்த வீடுகள் எத்தனை பேருக்கு ஞாபகம் இருக்குன்னு தெரியல. எல்லார் வீடுகளையும் இருக்கும். மாதம் முடியும் பொழுது ஒரு சேவாசிரமத்திலேருந்து வருவாங்க, இந்த பானையில் இருக்கக்கூடிய அரிசியை வாங்கிட்டு போவாங்க. அதே மாதிரி சாப்பிட உட்காரும் பொழுது அம்மா சொல்லக்கூடிய ஒரு வரி என்ன அப்படின்னா, அன்னதாத்தா சுக்கிபவ, சாப்பாடு கொடுத்தவன் நல்லா இருக்கட்டும், சோறு கொடுத்தவன் நல்லா இருக்கட்டும், எங்கேயோ இந்த சாப்பாடு என் இலைக்கு வரணும் அப்படிங்கிறதுக்காக அறவயிறும் கால்வயிறுமாக இருக்கக்கூடிய உழவன். சாதாரணமா ஊருக்குள்ள சொல்லுவாங்க, உழுதவன் கணக்கு பார்த்தா உழக்கு நெல்லு கூட மிஞ்சாது அப்படின்னு சொல்லுவோம். யாரோ ஒரு நபர் உங்க வயிற்றுல இருக்கக்கூடிய பசி அடங்கணும். இது எதையுமே குழந்தைங்க கிட்ட நம்ம பங்கு போட்டுக்கிறதே கிடையாது. தண்ணி எவ்வளவு பெரிய விஷயம் நம்ம பங்கு போட்டது கிடையாது. கோயம்புத்தூர்ல முந்தியெல்லாம் பொண்ணு பார்க்க வருவாங்க அப்படின்னா ஒரு சொம்புல தண்ணியை கொடுத்து பொண்ணை போய் முகம் கழுவிட்டு வான்னு சொல்லுவாங்களாம். எந்த பொண்ணு முகம் கழுகிட்டு மிச்சம் பாதி பானையில தண்ணியை கொண்டு வந்து மிச்சம் வச்சுட்டு போறாளோ அந்த பொண்ணை நம்பி தைரியமா வீட்டுக்கு கூட்டிட்டு வரலாம்னு சொல்லுவாங்களாம். என்ன காரணம்னா, நான் கொடுக்குற தொகையை குழந்தை பாதி செலவழிச்சுட்டு மீதியை பத்திரமா கொண்டு வந்துருவான்னு அர்த்தம். தண்ணி போல செலவழிக்கிறான்னா நீங்களும் நானும் அர்த்தம் பட்டுட்டது அல்ல. தண்ணி போல செலவழிக்கிறான்னா அதுக்குரிய மரியாதையை கொடுத்து அதை எப்ப பாதுகாக்கணுமோ அப்படி. இதுவும் நம்ம நம்ம குழந்தைகிட்ட சொன்னது கிடையாது. பைப்பை திறந்து விட்டுட்டு பல்லு தேய்க்கிறேன் அப்படின்னு தொடங்குனாங்கன்னா தண்ணி பாட்டுக்கு கொட்டிட்டு இருக்கும், அது பாட்டுக்கு பல்லு தேய்ச்சிட்டு இருக்கும். முன்னால ஒரு கண்ணாடி வேற, ஒத்தொத்த பல்லா பார்த்து பார்த்து அதை தேய்க்கிறதுக்குள்ள ஓவர் ஹெட் டேங்க்ல ஏறின அத்தனை தண்ணியும் கீழே போயிடும். கண்டிக்க கூடாது, கண்டுக்க கூடாது. அப்பதான் நல்ல தாய் தகப்பன், விளம்பரத்துல வரக்கூடிய தாய் தகப்பன் மாதிரி இருக்கணும் அப்படின்னா குழந்தைய கண்டிக்க வேண்டிய இடத்துல கண்டிக்காம, கண்டுக்க வேண்டிய இடத்துல கண்டுக்காம அலட்சியமான போக்குல போகும்போது அடுத்த தலைமுறை கண்டிப்பாக கைமிஞ்சி போகும். திரும்பி வீட்டுக்கு கொண்டு போகும்பொழுது இதுதான் பெரிய ஒரு வெளிச்சமாக கொண்டு போறீங்க நீங்க. மறுபடியும் வெளிச்சத்துக்குள்ள வரேன். இப்போ இந்த இடையில சொன்ன அந்த நபரை பத்தின அத்தனையுமே சத்தியம். நீங்க சொல்லலாம், அம்மா அதெல்லாம் ஒண்ணும் நடக்காதுமா, நடக்கும். இப்போ ஐம்பத்தையாயிரம் பேருக்கு உணவு, உலகத்துக்குள்ள உணவில்லாமல் யாரும் படுக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு ஃபுட் இண்டஸ்ட்ரியினுடைய அதிபதியா அந்த நபர் உட்கார்ந்துருக்காரு அப்படின்னு சொன்னா ஒவ்வொரு பருக்கைக்கும் கணக்கு.
தெய்வம் ஒரு பருக்கையில உங்க பேர் எழுதுது அப்படின்னு சொன்னா ஒத்தொத்த பருக்கையும் வீணாகும் பொழுது ஆண்டவனை நீங்க நிந்திக்கிறீங்கன்னு அர்த்தம். நீங்க பண்ணக்கூடிய பூஜையும் பண்ணக்கூடிய ஆண்டவனுக்கு கொடுக்கக்கூடிய எதுவுமே ஒரு நிமிஷம் கூட செல்லாத ஒரு குந்துமணி அரிசி வீணாகும் பொழுது. நாங்கெல்லாம் சின்னதா இருக்கும்போது ஒரு கதை சொல்லுவாங்க. திருவள்ளுவர் சாப்பிட உட்காரும் பொழுது பக்கத்துல ஒரு சின்ன கிண்ணத்துல தண்ணீரும் ஒரு ஊசியும். நாங்க அது ஏன் வச்சாங்கன்னு கேட்டதில்லை, அப்படியெல்லாம் நடக்குமாமா அப்படின்னா எதுவுமே கேட்டதில்லை. ஒருவேளை சொன்னவங்க குரல்ல அந்த மந்திரம் இருந்ததோ இல்லை கேட்ட எங்க காதுல அவ்வளவு இருந்ததோ தெரியாது. சொன்னா கேட்கறது அப்படின்னு ஒரு தலைமுறை ஒண்ணு வந்தது. ஆனா சொன்னா கேட்கிற தலைமுறைக்கு சொல்ல தெரிஞ்ச தலைமுறையாவும் அதுக்கு முன்னால இருந்தது போச்சு, அதையும் ஒத்துக்கணும். அப்படி உட்காரும்போது சொல்லுவாங்க, ஒரு பருக்க விழுந்தா கூட வாசுகி பரிமாறும் பொழுது கடைசி வரைக்கும் அந்த கிண்ணத்துல இருந்த தண்ணியும் ஊசியும் பயன்படவே இல்லையா. எப்போ ஒவ்வொரு நாளும் தட்டுல சாப்பாடு போடும்பொழுது சாப்பிடும் பொழுது கீழே ஏதாவது உதிரி வந்ததுன்னா அம்மா பக்கத்துல உட்காந்து மறக்காம சொல்ற கதை. கடைசி வரைக்கும் வள்ளுவர் அதை பயன்படுத்தவே இல்லையா. என்ன காரணம்? பரிமாறும் போது அரிசி கீழேயே விழலையா, விழுந்தா அதை அந்த ஊசியால குத்தி தண்ணியில அலசி மறுபடியும் தட்டுக்கு கொண்டு போகணும்னு அவர் நினைச்சாராம். அதற்கான சாத்தியமே வரலையா. இந்த கதைகள்லாம் வழக்கொழிந்து போய் எவ்வளவு நாளாச்சு? யார் எந்த குழந்தைய கையை பிடிச்சி இது வரைக்கும் நீங்க சொல்லியிருக்கீங்கன்னு யோசிச்சு பாருங்க. புராண இதிகாசங்கள் சொல்ல வேண்டாம், உங்க அம்மா அப்பா உங்ககிட்ட சொன்ன கதைகள் எல்லாமே பகவத்கீதை தானே. நீங்க விஸ்வரூபம் எடுக்கணும்னு உங்க அம்மாவும் அப்பாவும் உங்ககிட்ட பார்த்து பார்த்து சொன்ன கதைகள் எந்த கதையில பத்து சதவீதம் இங்க வந்திருக்கா? எதையும் சொல்லல. குழந்தை ஆங்கிலத்துல பாபா பிளாக் ஷிப் அடுத்த அடிச்ச நிமிஷம் நாம இத்தனை ரூபா செலவழிச்சு படிக்க வைக்கிற படிப்பு முடிஞ்சு போச்சுன்னு நினைக்கிறோம். கண்டிப்பா இல்லை. ஆங்கிலேயன் வந்ததுக்கு அப்புறம் நம்ம பேச ஆரம்பிக்கல, ஆங்கிலேயன் வந்ததுக்கு அப்புறம் இலக்கியம் வரல, ஆங்கிலேயன் வந்ததுக்கு அப்புறம் ஞானம் வரல. இது அத்தனையும் அதற்கு முன்னாலேயே இருந்தது. என்ன தைரியமா முதுகெலும்போட சொல்லி கொடுக்கக்கூடிய ஒரு பாட்டியும் தாத்தாவும் அத்தையும் சித்தியும் மாமாவும் அத்தனை பேரும் இருந்தாங்க. தனியாக வந்தாச்சு. இப்போ வீட்டுக்கு ஒரு குழந்தைன்னு ஆயிடுச்சு, அவ்வளவுதான். அந்த ஒரு குழந்தைய திருமணம் செய்து கொடுக்கும்பொழுது அவ்வளவேதான். அங்கிருந்து ஒரு பொண்ணு, இங்கிருந்து ஒரு பையன், முடிஞ்சது. அம்மா அப்பா அம்மா அப்பா, அவ்வளவேதான். அடுத்த குழந்தை வருது இல்லையா, உடனே என்ன சொல்றோம்? ஆஹா, தாத்தா பாட்டி ரெண்டு பக்கமும் தாத்தா பாட்டி இருக்காங்க, எவ்வளவு சந்தோஷம். யார் சொன்னாங்க சந்தோஷம்னு? அப்பா அம்மாங்கிற பெரியவங்க, அவங்களோட அப்பா அம்மா, இவங்களுடைய அப்பா அம்மா, ஆறு பெரியவங்க கிட்ட சிக்கிக்கிட்டு ஒரு சின்ன குழந்தை கஷ்டப்படுதுன்னு மட்டும்தான் அர்த்தம். நம்மளால அந்த குழந்தை உயரத்துக்கு வந்து அது கேட்கக்கூடிய மாதிரி எதையும் சொல்ல முடியாது. இதுவே கூட்டு குடும்பம்னு இதுக்கு பேர் கூட்டு குடும்பம் இல்லை, இது ஒரு சின்ன கூட்டணி, அவ்வளவேதான். நீ சொன்னா நான் எதிர்க்கல, நான் சொன்னா நீ எதிர்க்காதே, அவ்வளவேதான். இதுக்கு நடுவுல மாட்டிட்டு அந்த சின்ன குழந்தை யார் என்ன சொல்றாங்கன்னு பாத்துக்குது, யார்கிட்ட எப்படி சொல்லணுங்கிறதும் கவனிச்சுக்குது. ஆனா ஒரு அத்தை பையன், ஒரு சித்தி பொண்ணு, ஒரு பெரியமா பையன், இந்த அத்தனை பேரும் இருந்த கூட்டு குடும்பத்துல அம்மா மிரட்டினாலும் அத்தை வா வா உங்க அம்மாக்கு என்னமோ மனசு சரியில்லை இவருக்கு, வா சாப்பிடலாம். ஒரு குழந்தையும் பட்னியா போனது கிடையாது, ஒரு குழந்தையும் பயந்து தூங்குனது கிடையாது. எல்லா குழந்தைங்களுக்கும் ஒரு ஒத்த பாய போடுவாங்க, எல்லாத்துக்கும் ஒரு நஞ்சு போன தலகாணி வைப்பாங்க. குழந்தை தூங்குனோன்னு தலகாணியை உருவிட்டு போயிடுவாங்க, டங்கு டங்குன்னு தலை கீழே விழும். ஆனாலும் குழந்தைங்க கொசுக்கடியை பத்தி கவலைப்படாம ஒண்ணு மேல ஒண்ணு கையை போட்டுட்டு தூங்கும். அதுல ஏதாவது குழந்தை ராத்திரி வேளையில படுக்கையை நினைச்சிரும் அப்படிங்கிற பயம் இருந்தா ஒரு அத்தையோ சித்தியோ மாமியோ வந்து தோல்ல அள்ளி போட்டுட்டு போவாங்க. இல்லைன்னா அங்கேருந்து சொல்லுவாங்க, இந்த பாருங்க அங்க மூணாவது படுத்துட்டு இருக்கான்னு அவன் தான், அவனை கொஞ்சம் கூட்டிட்டு போய் உட்கார வச்சு கூட்டிட்டு வாங்க அப்படிம்பாங்க. அடுத்த நிமிஷம் ஒரு சித்தப்பாவோ பெரியப்பாவோ வயசுதான் ஆகுதே தவிர அறிவு கிடையாது அப்படின்னு நடத்தின மாதிரியும் தூக்குன மாதிரியும் தர தரன்னு இழுத்துட்டு போவாரு. அரை தூக்கத்துல கொண்டு போய் வெளியில உட்கார வைப்பாங்க. கொண்டு வந்து மறுபடியும் இயல்பா போச்சு, வெகு இயல்பா. சாப்பிடணும் தட்டவை அப்படின்னா இருக்கக்கூடலே பெரியமா பொண்ணு தான் ஒரு பதினஞ்சு வயசு இருக்கும், அவ்வளவுதான். வீசி வீசி வரிசையா தட்டுக்களா போடுவாங்க. ஒரு பத்து தட்டு வந்து உட்காரும், அதுல வந்து உட்காருவாங்க. பக்கத்துல போடுறது என்ன அடுத்தது என்ன அப்படின்னு பார்த்துட்டு அக்காவோ அண்ணாவோ பாதி சாப்பாட்டுல எழுந்திரிச்சிட்டாங்க அப்படின்னா சாப்பாடு அங்க தீந்து போச்சுன்னு அர்த்தம். கடைசி இதுவும் பார்த்துட்டு என்னக்கா என்னக்கான்னு கேட்டுட்டே இறங்கி போயிடும். அக்கா போய் தண்ணி குடிக்க ஆரம்பிச்சா அடுத்த குழந்தையும் போய் தண்ணி குடி. இது வறுமை அல்ல, இது வறுமை அல்ல. உங்க குழந்தைங்களுக்கு திகட்ட திகட்ட வாழ்க்கையை கொடுத்ததுனால அதுகளுக்கு திதிப்புன்னா என்னன்னே தெரியல. திதிப்புன்னா என்னன்னு தெரியணும் அப்படின்னா கிடைக்காம ஒரு பொருள் கிடைக்கணும். நச்சிகேதனுக்கு யமதர்மன் கொடுத்த மாதிரி எல்லா சுகங்களையும் குழந்தைங்களுக்கு கொடுத்தாச்சு, சுகங்களை மட்டுமே கொடுத்தாச்சு. அப்ப குழந்தைங்களுக்கு பாடம் சொல்லி கொடுக்கறதுக்கு யாரை கூப்பிட போறீங்க? குழந்தைகளுக்கு வாழ்க்கைன்னா என்னன்னு சொல்லி கொடுக்க யாரை கொடுக்க போறீங்க? மூத்தோர் வாக்கும் முதுநெல்லிக்காயும் முதல்ல கசக்கும் அப்படின்னு சொல்லிதான் இந்த நாடு வளர்ந்திருக்கு. அந்த நா இந்த நாடு சின்ன சின்ன தவறுகளை கண்டிச்சு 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 பக்தியை உள்ள கொடுத்து கொடுத்து, ஐயோ தப்பு பண்ணா சாமி கண்ணை குத்திடும், ஐயோ தப்பு பண்ணா சாமி வந்து கேள்வி கேட்கும், எங்கேயோ கண்ணுக்கு தெரியாத ஒரு தெய்வம் நீ செய்யக்கூடிய நல்லதுக்கும் கெட்டதுக்கும் காவலா நிக்குதுன்னு சொல்லி வளர்ந்தது. வீட்டுக்குள்ள ஒரு பூஜை ஒரு அறை இருந்ததுன்னா வீட்டை காப்பாத்துறதுக்கு அந்த தெய்வம், வீதியில ஒரு கோவில் இருந்ததுன்னா வீதியில ரெண்டு தெய்வம், எல்லைக்கு போனீங்கன்னா எல்லையை காப்பாத்துறதுக்கு பத்து தெய்வங்கள் உட்கார்ந்துருக்கும். தெய்வங்கள் இல்லாம உங்களுடைய வாழ்க்கை இது வரைக்கும் போனதில்லை. தெய்வம் இல்லைன்னா மனசாட்சி இல்லாம போயிடும், அச்சம் இல்லாம போயிடும். ஊருக்குள்ள நாலு பேர் என்ன சொல்லுவாங்க, அந்த நாலு பேருடைய மொத்த உருவம் தானே உங்க மனசாட்சியும் வீட்டுல இருக்கக்கூடிய தெய்வமும். இப்ப எல்லாமே வசதிக்காக மாறிடுச்சு. எல்லாமே நாம அனுபவிச்சா போதும் அப்படிங்கிற நிலைமைக்கு வந்ததுக்கு அப்புறம் குழந்தைங்க செல்ஃபி எடுக்கிறத பத்தி வருத்தப்பட்டு காரியமே இல்லை. இது செல்ஃபி யுகம். ஒரு காலம் இருந்தது எல்லாரையும் நிக்க வச்சு நாம போட்டோ எடுத்தது. இப்ப எல்லாரையும் நிக்க வச்சுட்டு நம்மள நாமளே போட்டோ எடுத்துக்கக்கூடிய ஒரு காலத்துக்குள்ள நம்ம வந்துட்டோம். இதை தாண்டணும் அப்படின்னா குழந்தைங்க கிட்ட சொல்லுங்க. ஒரு குரு கிட்ட, குரு எல்லாரும் படிச்சு முடிச்சாச்சாம், எல்லாரும் மிகுந்த உயரத்துக்கு வந்தாச்சு. அப்ப குரு சொல்றாரு, போதும் இதோட நான் பாடம் முடிச்சாச்சு, இனி நீங்கெல்லாம் பக்கம் அடைஞ்சிட்டீங்க, கிளம்பிடலாம். ஆனா நான் கேட்குற ஒரு கேள்விக்கு மட்டும் பதில் சொல்லிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாணவர்கள் எல்லாம் தேர்வெல்லாம் எழுதி அதிகமான புத்தியெல்லாம் வந்தாச்சு, ஒவ்வொருத்தரும் ஒரு குருவாகிற நிலைமைக்கு வந்தாச்சு. அவங்க அத்தனை பேரையும் உட்கார வச்சு குரு கேட்டது, வெளிச்சம் வந்தாச்சுன்னு எப்படி தெரியும் உனக்கு?
அப்படின்னு கேட்டாராம். வெளிச்சம் வந்துடுச்சு அப்படின்னு எப்படி தெரியும்? இருட்டு போய் வெளிச்சம் வந்தாச்சுன்னு எப்ப சொல்வேன்? அப்போ உடனே ஒரு மாணவர் சொன்னாராம், இரவு நேரம் போய் நிசப்தம் எல்லாம் அடங்கி பறவைகளுடைய குரல் எல்லாம் கேட்க கொஞ்சம் கொஞ்சமா அடிவானம் சிவக்க சூரியன் வந்தா வெளிச்சம் வந்தாச்சுன்னு அர்த்தம். இல்லையே அப்படின்னாராம். அடுத்தது இன்னொருத்தர் சொன்னாராம், வெளிச்சம் வந்தாச்சுன்னு எப்ப தெரியும் தெரியுமா? இருட்டா இருந்து எதுவுமே கண்ணுக்கு புலப்படாத போது, எதிரில் நிற்கிறது மனிதனா மரமான்னு கூட தெரியாம இருக்கும் பொழுது வெளிச்சம் வந்ததுன்னா அடையாளம் தெரியும் நமக்கு, என்ன நிக்குதுன்னு தெரியும், யார் முன்னால் நிற்கிறாங்கன்னு தெரியும், அது மனிதனா விலங்கா இல்ல ஒரு மரமான்னு தெரியும். இந்த வித்தியாசம் வந்து தெரியும் வந்ததுன்னா வெளிச்சம் வந்தாச்சு. இல்லையே அப்படின்னு சொல்றாரு. ஒவ்வொன்னா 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 சொல்லி இல்லையே இல்லையே இல்லையேன்னு சொல்றாரு. நீங்கெல்லாம் சாதாரணமா நம்ம என்ன எல்கேஜி குழந்தையா கேட்குறோம்? பிஹெச்டி வாங்கின நிலைமையில இருக்கக்கூடிய ஞானிகளான குழந்தைங்க வச்சுக்கிட்டு அவங்க கிட்ட கேட்கும்போது ஒருத்தர் சொன்ன பதிலும் அவருக்கு சரியா தோணலை. உங்க கல்வி இன்னும் முழுமை அடையலையே, கல்வி இன்னும் பூரண அடையலையே, உங்க நியாயம் நானும் இன்னும் முழுமையே அடையலையே அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டுட்டு அடுத்தது சொன்னாராம்.